கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஆதியாகமம் 6:5. மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டார். இன்றைக்கு அநேகர் பாவ சிந்தனைகள் அபாயகரமான பாவங்கள் அல்ல என்றும் தாங்கள் பாவ கிரியைகளை செய்யாத பட்சத்தில் பாவ சிந்தனைகளை உடையவர்களாய் இருப்பதில் தவறில்லை என்றும் நினைப்பது உண்டு. ஆனால் மார்க்கு 7:21-22 மனுஷருடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபசாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டதனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும் என்று இயேசு சொல்லுவதை பார்க்கிறோம். அதாவது மனிதனின் இருதயமே பாவத்தின் ஊற்றாக இருக்கிறது. எனவே நம்முடைய மனதை தீய சிந்தனைகள் தீட்டுப்படுத்த நாம் இடமளிப்பதற்கான முக்கிய காரணம் நாம் பொல்லாத சிந்தனைகளை மிகவும் கடுமையான பாவங்களாக எண்ணாதிருப்பதே. ஆகையால் தேவன் தம்முடைய இரக்கத்தின் நிமித்தமாக தம்முடைய தண்டனைகளையும் நியாய தீர்ப்புகளையும் மனிதர் மேல் செலுத்த தாமதிக்கிறார் என்பது உண்மையாயிருந்தாலும் பாவ சிந்தனைகளுக்கு அளிக்கப்படும் தேவனுடைய பெரிய நியாய தீர்ப்பை நாம் அறிவோமானால் அது நம்மை நடுங்கச் செய்யும். நோவா காலத்தில் தேவனுடைய முதல் நியாய தீர்ப்பாகிய வெள்ளப்பெருக்கு பூமியின் மேல் வந்ததற்கான காரணம் மனிதனின் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததாக இருந்ததே ஆகும். ஆகவே கிருபையின் காலத்தில் வாழ்கின்ற நாம் பயத்தோடும் நடுக்கத்தோடும் நம்முடைய இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும். ஏனென்றால் முந்தின காலங்களில் இருந்ததை பார்க்கிலும் இக்காலத்தில் தேவனுடைய நியாய தீர்ப்பு கடுமையானதாக இருக்கும். எனக்கு அன்பானவர்களே, பாவ சிந்தனைகள் மிகவும் அபாயகரமானவை என்பதை நாம் அறிந்தவர்களாய் நம்முடைய தீமையான எண்ணங்களையும் கற்பனைகளையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிறைப்படுத்த பரிசுத்த ஆவியானவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். அல்லேலூயா.